அது எவன் இருந்தா, போலீஸா இருந்தா, எவன் இருந்தா? எனக்கு சத்தியமா புரியலங்க என்ன அதான் நடக்குதுன்ட்டு. அதிகாரத்துல இருந்தா என்னன்னா பண்ணலாமா? அநியாயமா ஒரு உயிர் எடுத்துடா. அவன் உங்க அண்ணனோ இல்ல உங்க தம்பியோ உங்க குடும்பத்துல எவனா ஒருத்தனா இருந்தா கோவம் வந்திருக்கும். அவங்க வீட்டுல அவன் மேல எவ்வளவு கனவு வச்சிருப்பாங்க, எவ்வளவு ஆசாசியா ஒரு புள்ளைய பெத்து கஷ்டப்பட்டு அவனை வளர்த்து அவன் மேல எவ்வளவு கனவுங்கெல்லாம் வச்சிருந்திருப்பாங்க. அந்த கனவு அடியோட அழிச்சிட்டீங்க. உண்மையா நம்மளாம் மனுஷனா இல்ல மிருகமா எனக்கு ஒண்ணுமே புரியல. அதிகாரத்துல இருந்தா எதனா பண்ண முடியும்னு காட்டுறீங்க. உங்களை மாதிரி போலீஸ்காரன் நல்ல நல்ல போலீஸ்காரன்லாம் கெட்ட பேரு இருந்தாலும் அவனை அடியோட அழிச்சிட்டீங்களே. இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னு யாருக்குமே புரியல. நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நம்மள என்ன பண்றாங்கன்னு நம்மளுக்கே தெரியல. ஏன் அவனும் ஒரு மனுஷன்டா, அது ஒரு உயிர். இதை பத்தில நீங்க பேச மாட்டீங்களே. அவன் நம்ம குடும்பத்துல அண்ணனோ இல்ல தம்பியோ இல்ல நம்ம சொந்தமோ எதனா இருந்தா மட்டும் தான் உங்களால பேச முடியும். யாருக்கோ தான் நடந்தது, எங்கேயோ தான் நடந்தது. அது உங்களோட 30 செகண்ட் ரீல்ஸ் டைம், அவ்வளவுதான். இது இன்னைக்கே நிப்பாட்டணும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடக்க கூடாது. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. இனிமே உங்க மேல தப்பா இருந்தா மட்டும் தான் நீங்க தலையை குனிங்க. உங்க மேல தப்பு இல்லையா தலையை குனியாதீங்க. அது எவனா போலீஸா இருந்தா எவனா என்ன?